Vishwakarma திட்டத்திற்கு பதிலாக கலைஞர் கைவினை திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்னைக்கு ஒரு முக்கியமான திட்டம் தொடங்கி வச்சிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தோம்னா யூனிட் 5ல் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ அதன் கீழே இந்த தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிற டாபிக் கீழே நமக்கு வருது. குலத்தொழிலை ஊக்குவிக்கும் விஸ்வகர்மா. இது என்ன ஏற்கனவே பார்த்துருப்போம். குலக்கல்வி திட்டம் ஒன்று 1953ல் ராஜகோபாலாச்சாரி கொண்டு வந்திருப்பார். Modified form of elementary education. அதுக்கு எதிர்ப்பு ஏற்பட்டு தான் அவர் பதவி விட்டு விலகினார். 1954ல் காமராஜர் வந்து பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் ஆனார். ஸோ அது மாதிரி இப்போ விஸ்வகர்மா திட்டத்தை பதிலாக ஏன் நம்ம கலைஞர் கைவினை திட்டம் கொண்டு வந்திருக்கோம், குலத்தொழில் எப்படின்னு இதை சொல்கிறோம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நம்ம கண்டென்ட்டாக பார்த்துருவோம். இந்த PM விஸ்வகர்மாவை பொறுத்த வரைக்கும் 2023 செப்டம்பர் 17 தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்துக்கான வயசு 18 வயசு. அப்போ 18 வயசுல ஒரு கைவினை தொழிலுக்காக நம்ம பயிற்சி கொடுத்து அவரை வேலைக்கு அனுப்புறோம்னா அப்போ அவருடைய குலத்தொழில், அவங்க அப்பா என்ன வேலை செய்யறாரோ அந்த வேலையை செய்வார். இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா 35 வயசுன்னு வைக்கிறோம். அப்போ 18 வயசுலனா ஒரு செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருப்பாப்ல. அதனால 18 வயசுல நம்ம வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம அப்போஸ் பண்ணி ஒரு கமிட்டி போட்டிருக்கோம். இப்போ இந்த திட்டத்தின்படி என்ன பண்றோம்னா திறன் பயிற்சி கொடுப்போம், உபகரணங்கள் வாங்குறதுக்கு பணம் கொடுப்போம், தொழில் தொடங்குறதுக்கு நம்ம பணம் கொடுப்போம். இவ்வளவுதான் ஷார்ட். ஸோ கண்டென்ட்டாக பாருங்க. எந்த டிபார்ட்மெண்ட் பார்த்தோம்னா குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறை. திட்டத்தினுடைய நோக்கம் பாரம்பரிய கைவினை பணிகளை ட்ரெடிஷ்னல் கிராஃப்ட் செய்யும் கைவினை கலைஞர்களுக்கும் கைத்தொழிலாளர்களுக்கும் ஆதரவு. இதுதான் இதனுடைய நோக்கம். அடுத்து வந்து தொழில் திறன்களை மேம்படுத்துதல், நவீன உபகரணங்கள் வழங்குதல், சந்தை தொடர்புகளை ஏற்படுத்துதல். ஸோ மார்க்கெட்டு, நமக்கு பிராண்டிங், இதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க. மொத்தமாக எத்தனை தொழில்னா 18 பாரம்பரிய தொழில்கள் PM விஸ்வகர்மால. கலைஞர் கைவினை தொழில பார்த்தோம்னா 25 தொழில்கள் இருக்கு. அதை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த PM விஸ்வகர்மால அரசு வழங்கும் நன்மைகள் என்னன்னு பார்த்தோம்னா தொடக்க கடன் 1 லட்ச ரூபா வரைக்கும், இரண்டாம் கட்ட கடன் வந்து 2 லட்ச ரூபா வரைக்கும், வட்டி ரொம்ப குறைவா இருக்கும், திறன் மேம்பாட்டு பயிற்சி தருவாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் பயிற்சிக்கு நம்ம போயிட்டு வரும்போது 500 ரூபா பணமும் தருவாங்க. உபகரணங்கள் வாங்குறதுக்கு மட்டுமே 15,000 ரூபா கிடைக்கும். மார்க்கெட்டிங்கு பிராண்டிங்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. முக்கியமான அம்சங்கள் வந்து பார்த்தோம்னா digital enrolment Punjab National Bank, அப்புறமா PM Vishwakarma ID certificate நம்ம கொடுத்துருவாங்க. 500 ரூபா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டேன் நான். அடுத்து அதை நம்ம ஏற்றுக்க முடியாது, ஏன்னா 18 வயசு ரொம்ப கம்மியாக இருக்கு. அதனால தான் நம்ம என்ன பண்றோம், ஜெயரஞ்சன் கமிட்டின்னு ஒரு கமிட்டி போடுறோம், முக்கியமான கமிட்டி. ஸோ இந்த திட்டத்தை இன்னைக்கு தான் தொடங்கி வச்சிருக்காங்க. 19/4/2025 எங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர்ல முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்காரு. 35 வயசு இது குவாலிஃபிகேஷன். ஸோ 18 35 தான் முக்கியமான கொஸ்டின், நமக்கு முக்கியமான பாயிண்ட். மொத்த தொழில்கள் அங்கே அதே மாதிரி பார்த்தோம்னா 25 தொழில்கள் நமக்கு வந்திருக்கு. தென் 5 வருஷம் அனுபவம் இருக்கணும், 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். நம்மளாம் யாரையும் பிடிச்சி அவங்க அப்பா தொழில் செய்யுங்கன்னு தள்ளி விடல. 5 வருஷமா அவர் அந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். 5 வருஷத்துல அவர் 1.5 லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க அரசோட திட்டத்தில், அதை திருப்பி கொடுக்கணும். இதுதான் நம்ம குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கோம். அப்புறம் 25% வரைக்கும் அரசு மானியமாக கொடுத்துரும், அது வந்து ஒரு 50,000 வரைக்கும். இன்னொரு முக்கியமானது பாருங்க, சிஎம் இன்னொன்று சொல்லியிருக்காரு, சிறு குறு தொழில்களில் தமிழ்நாடு 3ஆம் இடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு முக்கியமான ஃபேக்ட். Thank you.